கருமந்தூருதும் மணரினே சந்திரக்கும் மகமாரி தசிந்தூருக்கும் மணரினே சந்தீருக்கும் மகமாரி சந்திரக்கும் மகமாயி material சார்ந்த நாடக கலா ரசிகர் பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் செலவாகும் மற்றும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை உங்களில் ஒருவர் உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய அன்பாண்டார் ஏறக்காவட்டியைச் சேர்ந்த என் பி செந்தில் முருகன் ஆறு மணி சார் கல்வி சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் வணக்கம் வணக்கம்

காசை கொடுத்து விட்டு எனக்கு என்னன்னு படுத்து தூங்கி விட்டு அப்புறம் காலையில் சொல்றேன் நாடகம் சூப்பரியா சூப்பரியா இது மாதிரி ஒரு நாடகத்தை எந்த ஊர்லயும் சுத்து வட்டாரத்துல பார்த்தது இல்ல நாடகம் எல்லாம் நல்லா

உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த நாடகத்தை இப்படித்தான் பார்க்க வேண்டும் வந்திருக்க பெரியவர்களுக்கு எல்லாம் வணக்கம் அதே மாதிரி இந்தியாவின் வருங்கால துண்கள் இளைஞர்கள் அப்படிங்கப்பா தோண்டு கிடக்கூடிய நம்ம நாட செங்குத்தா தூக்கி நிறுத்தக்கூடிய இளைஞர் பட்டாளங்கள் டோல் கட்டு மாதிரி எதை நிறுத்துறாங்க அதை நிறுத்தி வாங்கிய இளைஞர்களுக்கு வணக்கம் அதே மாதிரி குறிப்பா பாத்தீங்கன்னா ஆத்தா மாதிரி ஆத்தா வணக்கத்தான் வணக்க தான் நிறைய இருக்கு அப்படி சிரிச்சமும் சீதையமா உட்கார்ந்துருக்காங்க அப்படி சிரிச்ச மோமா இருக்கணும் ஒரு சில ஊர்ல ஆத்தாமரை எப்படி உட்கார்ந்துருப்பாங்கன்னா வீட்டுல அவங்க புருஷன் அடிச்சா எப்படி முறைச்சிட்டு வர்றது அதே மாதிரி அப்படி என்னை பார்க்கல கொலகார மாதிரி தெரியும் போல இருக்கு அப்படியே கொலகாரம் பார்க்கற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க இது பரவாயில்ல ஒரு சில ஊர்களில் ஆத்தா மாதிரி என்ன தெரியுமா எப்படி நாடகத்தர சீக்கிரம் கிடையாது வட்டம் உக்காந்துட்டு வட்டமேச மாநாடு ஓட ஆரம்பிச்சிருவாங்க எப்படி வட்டமேச மாநாடு தெரியாதா அதுக்கு பேருதான் தான் புரணி புரணியா அந்த புரணி எப்படி பேசுவா தெரியுமா எப்படி டேங்கப்பா புரணி பேசுறதுக்கு முக்கியமா குறிப்பா ரெண்டே ரெண்டு இடந்தேன்

முடிமலையாண்டி சுவாமி ஸ்ரீ முத்துப்படாரியம்மன் வேப்பிலை கருப்பு சுவாமிகள் சத்தியமா சொல்றேன் இந்த நாடகம் நல்லாத்தான் இருக்கான் இதே வித்தியாசம் அப்படின்னு இழுத்துட்டு பார்த்தா அந்த நாடகம் மசூர் கூட விளங்காதுன்னு அர்த்தம் பார்க்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும் நல்லா இருக்குன்னு நினைச்சு பாருங்க அது உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்றத தெரிச்சிக்கிட்டு நாடகத்தை நல்லபடியா பாக்கணும்ன்றதுனால காலம் நடந்து ஓடுதுவார் காவிரி யாரு இந்த காலத்திலும் பார்த்தா தேவரையாவே அகில உலகம் போற்று நம்ம தலைவர் யாரு அயில உலகம் போற்று நம்ம தலைவர் யாரு நம்ம அன்பு உள்ளம் கொண்ட மூணா முத்துராமலிங்க தேவருவாரு காலம் கடந்து ஓட்டுது காவிரி யாரு எந்த காலத்திலும் வந்தாது தேவரையாவே தென்னகத்திலே மக்களுக்கு ஒரு நல்ல விதத்திலே மக்களுக்கு ஒரு மண்ணுலக தென்னகத்திலே மக்களுக்கு ஒரு நல்ல விதத்திலே உண்மையோடு உழைத்தாரடி கண்ணமா கண்ணமா தேவர் ஊரா முறாமலிங்கம் பொண்ணமா பொண்ணமா தேவ

கைதட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கு இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் அன்பளி போடுக்குறீங்க அதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது கை இந்த கைதட்டல் தான் நாங்க பாடக்கூடிய பாடல்களோ பேசக்கூடிய பேச்சுகளோ நடிக்கக்கூடிய நடிப்புகளோ இந்த இசை வல்லுனர்கள் வாசிக்க கூடிய வாத்தியங்களோ உங்களுக்கு புடிச்சிருந்து அந்த நேரத்துல அப்படி கை கைதட்டுனீங்கன்னா ஆகா இதத்தான் ரசிக்கிறீங்க நினைச்சு செய்யக்கூடிய தொழில ரெண்டு மடங்கா சேர்த்து செய்வோம் அவ்வளவுதான் வித்தியாசம் அதுக்காக அன்பளிப்பு கொடுத்தாலும் வாங்க மாட்டோம்னு சொல்ல போறது கிடையாது எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கத்தான் போறோம் அதே மாதிரி ஆத்தாமர்கள் அன்பளிப்பு கொடுக்க கையில காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க ஆமா ஆமா தோடு முகத்தை கூட கழட்டி கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்

முடிமொழியாண்டி ஸ்ரீ முத்துப்பிடாரியம்மன் ஸ்ரீ வேப்பிலை கருப்பு சுவாமிகள் உற்சவத்தை முன்னிட்டு கோவின்பாகம் வந்துள்ள மரவர் கலையரங்கில் இப்பொழுது நடைபெற்றுக்கூடிய நாடகம் ஸ்ரீ நாடு பேர் சிறப்பு நடைபெறும் இந்த நாடகத்தில் நடிக்கிற நடிகர் சிகாம் நிலை ஏற்கனவே தங்களுக்கு நாம் தெரிந்திருப்பினும் அவற்றை உரைப்பது எனது முதற்கண் கடமை எனவே நடிப்பு செய் வேந்தன் தென்னாட்ட கலைமகன் சென்றிடமெல்லாம் வெற்றி முரசு ஒட்டி வரக்கூடிய காவிய நாயகன் அம்மன் குருஜியைச் சேர்ந்த எம் ராஜ்குமார் அவர்கள் உங்கள் மத்தியில் வேலன் வேடன் விருத்தை காத்தொண்டிருக்கிறார் ஹலோ ஹலோ அதே மாதிரி ஹலோ அவரு கருத்தபடியாக இன்னிசே குயில்வாணி வசன பேரரசி முறையோடு உரையாடி நடிக்கக்கூடிய செந்தமிழ் செல்வி வசன வாக்கு சாதுரிய கலை பொக்கிசம் கலை பாரம்பரியம் அதை வல்லால பட்டி நான் சொல்றாலே அது பேர் வாங்கக்கூடிய கூட்டம்ன்றது தெரியும் அது பார்த்தீங்கன்னா வசந்தரா தேவி சோபனா தேவி மினர்வா தேவி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தேவி அந்த கலை பொக்கிஷத்துல பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல போனோம்னா இன்று வந்திருக்கக்கூடியது ஆளுக ஏன்னா உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்று எதிர்பார்க்கக்கூடிய வல்லால பட்டியை சேர்ந்த எம் எஸ் கே கலை ரஞ்சனி அவர்கள் உங்கள் மத்திய சிறி அப்படி காத்து கொண்டிருக்கிறார் அவர் எடுத்தபடியாக கவி சக்கரவர்த்தி கவி வல்லுனர் பாட்டுக்கென்றே இவரா இவர்க்கென்றே பாட்டா நடிப்புக்கென்றே இவரா இவருக்கென்றே நடிப்பா என்று வெற்றி கொள்ளும் அன்பு அப்பிளை செம்முனி பெட்டியை சேர்ந்த எஸ் ஜெய பார்த்திபன் அவர்கள் உங்கள் மத்தியில் நார்தடை காத் தோண்டி இருக்கிறா அவர் அவரு அவரு வந்து நம்ம சொன்ன ஆகாதா ஆமா சும்மா ரெண்டையுமே போட்டு விடுங்க தெரியல ஒன்னும் பிரச்சனை இல்லை அவருக்கு கெடுதபடியாக ஆர்மோனிய கலை அரசன் ஆர்மோனிய இசை அரசன் நாடக ஆசிரியர் அதாவது ஒரு வழக்கறிஞர் உங்களை விட்டு செல்ல பிள்ளை ஆறு காவலூரை சேர்ந்த என் சுரேஷ் பி ஏ பி எல் அவர்கள் உங்கள் மத்தியில் ஹார்மோனியின் பாட்டு கொஞ்சம் நாம் படிச்சே நீ I'm going it